தயவு செய்து அனைவரும் ஒரு குடையின் கீழ் பொதுவான ஒரு கருத்தோடு, பொதுவான ஒரு கொள்கையோடு உங்களை ஒரு கொள்கைகளும் ஒரு புறம் வைத்துவிட்டு ஒன்றிணைய வேண்டும் என்று மறைமுகமாக கூறி அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த தமிழ் கட்சிகளை ஒன்றிணைப்பது என்பது நீரோடு மண்ணெண்ணெயை இணைப்பதற்கு சமானமானது. சில கட்சிகள் அரசாங்கங்களோடு சிங்கள கட்சிகளோடு இணைந்து தமிழ் கட்சிகள் ஒரு அநாகரிகமானவர்கள் என்ற பெயரை அவர்கள் தாங்களே தங்களுக்கு சூட்டிக்கொள்ளாமல் இருந்தால் சரி. இலங்கையிலிருந்து அகதியாக சென்று அதிதியாக மாறி பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் கோடிக்கணக்கிலே பணங்களை வெளிநாடுகளில் சம்பாதித்த பல வழிகளில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சம்பாதித்தவர்களில் பலர் இலங்கை நாட்டிலே வந்து முதலீட்டாளர்களாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சிறிய பெரிய தங்களுடைய வெளிக்காட்டி கொண்டும் வெளிக்காட்டாமலும் பல முதலீட்டாளர்கள் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதுவும் 2009ஆம் ஆண்டுக்கு முற்பாடு உதாரணத்துக்கு டிசிடி தியாகு உட்பட அவர்கள் தியாகி அவர்கள் கூட 2009க்கு முற்பாடு கூட தன்னுடைய முதலீடுகளை யாழ்ப்பாணத்திலே பெரிய ஷொப்பிங் சென்டரினூடாக வணிக வளாகத்தினூடாக நிறுவியிருந்ததையும் இப்பொழுதும் இலங்கையிலே பெரிய ஒரு ஷொப்பிங் சென்டர், அதாவது வணிக வளாகமாக வைத்து நடாத்தி கொண்டிருக்கிறார். பல கொடைகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே பலர் லைக்கா மொபைல், லிபரா மொபைல் என்று பலர் இருந்தார்கள். ரீச்சா அப்படி பலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பல பண்ணைகளை வைத்து நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். பல வயல்கள், தோட்டங்கள் என்று பல வகையிலே முதலீடு செய்து பலருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் ஒரு சில முதலீட்டாளர்கள் வரிசையிலே இல்லை யாழ்ப்பாணத்திலே பேசப்படுகின்ற வெளிநாட்டு முதலீட்டாளராக சர்ச்சையும் சம்பந்தமாக பேசப்படுகின்ற ஒரு முதலீட்டாளராக கந்தையா பாஸ்கரன் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இப்பொழுது பெரிய ஒரு உல்லாச, அதாவது பெரிய ஒரு பூங்காவை நிறுவி அதனூடாகவும் மற்றும் அடுத்து தன்னுடைய மகனை வைத்து திரைப்படம் ஒன்றை தயாரிப்பதனூடாகவும் தன்னுடைய முதலீட்டையும் முதலிட்டு ஒரு வியாபார ரீதியிலே சென்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இடையிலே அவரோட தேர்தலிலே, அதாவது அரசியலிலே ஈர்ப்பு கொண்டவரை போல ஒரு சில தன்னுடைய ஊடகத்தில் கூட ஒரு சில சர்ச்சையான பதில்களையும் கேள்விகளையும் கூறி சில கருத்துக்களை கூறியிருந்தார். அந்த வகையிலே அனைவரும் அவர் அரசியலுக்குள் வரப்போகின்றார் என்று தமிழ் அரசியல்வாதிகள் பேசிக்கொண்டார்கள். சிலர் இல்லை, அவர் பொதுவாக பேசிக்கொள்கிறார் என்று கூறினார்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்தும் அவர் அதன் பிற்பாடு சற்று மௌனத்தை சாதித்து அரசியலை பற்றி பேசுவதையே நிறுத்தி ஒரு சில வருடங்கள் அமைதியாக இருந்தவர் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றிலே ஒன்று கூடலிலே அவர் கலந்து கொண்டு ஒரு சில விடயங்களை கூறியிருக்கிறார். நல்ல விடயம், ஆலோசனை. அனைத்து தமிழ் கட்சிகளும் நிச்சயமாக ஒரு குடையின் கீழ் ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர்ந்து ஒரு கொள்கையின் கீழ் மக்களுக்காக போராட வேண்டும், மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்று கூறியிருப்பதை நாங்கள் ஒலி ஒளி நாடாவினூடாக ஒரு சில ஊடகங்களினூடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அவர் யாரை முன்வைத்து இந்த அரசியல் நகர்வை செய்ய போகிறார் அல்லது அரசியலுக்குள் இறங்கப் போகிறாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட அவர் கூறிய கருத்து அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும், இல்லையேல் ஆளுங்கட்சியோ அல்லது பெரும் கட்சியாக இருக்கின்ற NPP கட்சியோ யாழ்ப்பாணத்திலே 3 ஆசனங்களை திடீரென்று கைப்பற்றிய மக்களால் வாக்களிக்கப்பட்ட மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட முதலாவது இரண்டாவது இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது NPP கட்சி நிச்சயமாக வடக்கு மாகாண முதலமைச்சர் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நகர்வுகள் அவர்களூடாக நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த நகர்வுகளில் அதாவது தமிழர்கள் தமிழ் கட்சிகள் நசுக்கப்படாமல், அதாவது அதற்குள் அகப்பட்டு சின்னாபின்னமாகாமல் தயவு செய்து அனைவரும் ஒரு குடையின் கீழ் பொதுவான ஒரு கருத்தோடு பொதுவான ஒரு கொள்கையோடு உங்களை ஒரு கொள்கைகளும் ஒரு புறம் வைத்துவிட்டு ஒன்றிணைய வேண்டும் என்று மறைமுகமாக கூறி அழைப்பு விடுத்திருக்கிறார். இதற்குள் அரசியலுக்கு அவர் இறங்குவாரா இல்லையா என்பது வேறுடையும். ஆனால் அவர் கூறிய விடயத்தை பல கட்சிகள் யோசித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் Lanka4உடைய கருத்து இந்த தமிழ் கட்சிகளை ஒன்றிணைப்பது என்பது நீரோடு மண்ணெண்ணெயை இணைப்பதற்கு சமானமானது. ஆனால் இவர் எடுக்கின்ற முயற்சி பண பலத்தை தாண்டி பேச்சுவார்த்தையின் ஊடாக ஒரு சில கட்சிகளை இணைக்க முடியும். ஆனால் அனைத்து கட்சியும் இணைவார்களா அல்லது இவர்கள் இணைத்துக் கொள்வார்களா? டக்ளஸை ஒரு சிலர் எதிர்ப்பார்கள், சங்க கட்சி எதிர்ப்பார்கள், ஸ்ரீதரன் எதிர்ப்பார்கள், சுமந்திரன் எதிர்ப்பார்கள். இப்படி பல விடயங்கள் இருக்கிறது. கந்தையா பாஸ்கரனுக்கு அவர்களுக்கு பிடிக்காதவர்களோட பலர் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே அவர் குறிப்பிடுவது நான் வருகிறேன், நான் இணைப்பேன் என்று அல்ல, நான் கட்சிக்குள் வரப்போகின்றேன் அல்லது நான் தேர்தலில் நிற்கப் போகின்றேன் அல்லது என்னை நிறுத்துங்கள் அல்லது வடமாகாண முதலமைச்சர் கனவு அவருக்கு இருக்கலாம், இருக்காமலும் இருக்கலாம். ஆனால் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்று குறிப்பிட்ட விடயம் வரவேற்கத்தக்க விடயம். சில வேளைகளில் ஸ்ரீதரன் அவர்கள் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு அவர் சில வேளைகளில் இணைந்து பேச்சுவார்த்தையின் ஊடாக சில வேளைகளில் கந்தையா பாஸ்கரன் அவர்களை இவர்கள் முதலமைச்சர் தேர்தலில் நிறுத்தினாலும் ஆச்சரியத்துக்கு இடமில்லை. நிச்சயமாக நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை. ஆனால் அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து ஒரே கூரையின் கீழ் ஒரு தலைமையின் கீழ் இயங்கினால் நிச்சயமாக தமிழர்களுக்கு எதிர்காலம் இருக்கின்றது. இருந்தாலும் கூட தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு எதிர்காலம் இருக்கின்றது. இல்லையேல் இவர்களே அடிபட்டு சின்னாபின்னமாகி பிரிந்து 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 பல கட்சிகளாகி சில கட்சிகள் அரசாங்கங்களோடு சிங்கள கட்சிகளோடு இணைந்து தமிழ் கட்சிகள் ஒரு அநாகரிகமானவர்கள் என்ற பெயரை அவர்கள் தாங்களே தங்களுக்கு சூட்டிக்கொள்ளாமல் இருந்தால் சரி. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 news YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இலங்கையில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.